எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். விகடன்ல வெளியிட்டிருந்த ஒரு சில கார்ட்டூன்ஸை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல ஒன் பை ஒன் போடுறேன், அதை தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த கார்ட்டூன், சமூக இடைவெளி அப்படின்ற ஒரு தலைப்புல இந்த கார்ட்டூனை விகடன்ல வெளியிட்டிருந்தாங்க. உலக நாடுகளே கொரோனாவை பார்த்து ரொம்ப அச்சத்துல இருந்தாங்க. இதுல இருந்து எப்படி நாம மீண்டு வரப்போறோம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. எல்லாருமே இந்தியாவை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்தியா என்ன பண்ண போகுது, இந்தியா என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த இக்கட்டான கால நிலையில அவ்வளோ மக்களை காப்பாத்திருக்காரு. இந்த லாக்டவுன் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்து இந்த லாக்டவுனால மட்டும்தான் மக்கள் உயிர் பழிச்சாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மோடி அவர்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருப்பாங்க. உலக நாடுகள் இந்தியாவினுடைய இந்த நடவடிக்கைகள்லாம் பார்த்து எல்லாருமே புகழ்ந்துட்டு இருக்கும் பொழுது உள்ளூர்ல இருக்கக்கூடிய இது மாதிரியான ஊடகங்கள் பாஜகவை விமர்சனம் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி தரங்கெட்டத்தனமா நடந்துகிட்டானுங்க. இப்போ இன்னொரு இமேஜ் போடுறேன், இன்னொரு கார்ட்டூன் போடுறேன், அதை பாருங்க. நம்முடைய பாரத பிரதமர் நடுவுல இருக்கிற மாதிரியும், இந்த பக்கம் இலங்கை, இந்த பக்கம் பாகிஸ்தான், இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. அதாவது உள்நாட்டு கலவரம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆனா நாம சேஃபா இருக்கோம், இவங்க எப்படி வேணாலும் போனாலும் பரவாயில்ல, நாம சேஃபா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் மறைஞ்சிருந்து எல்லாத்தையுமே பாக்குற மாதிரி போட்டு வச்சிருக்கானுங்க. சுற்றத்தார், நம்மளுடைய அண்டை நாடுகள் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மோடி பதுங்கு குழியில பதுங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஆனந்த விகடன்ல இந்த கார்ட்டூன் வெளியிட்டு இருந்தானுங்க. இப்போ இந்த கார்ட்டூனை பாருங்க. பிளாக் மணி அண்டர் செக்யூரிட்டி, இந்தியாவுடைய பிளாக் மணி அண்டர் செக்யூரிட்டி சொல்லிட்டு மோடி அவர்களை எவ்வளவு இழிவா இவனுங்க கார்ட்டூனா வரைஞ்சி வச்சிருக்கானுங்க பாருங்க. இப்போ இதை பாருங்க, இது ரொம்ப ஃபேமஸான கார்ட்டூனு. அதிமுக ஆட்சி காலகட்டத்துல ஒரு போராட்டத்துல துப்பாக்கி சூடுலாம் நடத்தியிருந்தாங்க. அந்த துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஓனர், அந்த நிறுவனத்தோட ஓனரு, அதுக்கப்புறமா பிரதமர் மோடி அவர்கள், அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி, இவங்க எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த காவலர் துப்பாக்கி சூடு நடத்திருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த கார்ட்டூன்ல இவனுங்க போட்டிருக்கானுங்க. அந்த காவலர் இருக்கார் இல்லையா, துப்பாக்கி சூடுல ஈடுபட்ட காவலர், அவருக்கு திமுக ஆட்சியில தான் ப்ரமோஷனே கொடுத்துருக்காங்க. ப்ரமோஷன் கொடுத்தாங்க இல்லையா, அது குறித்து இவனுங்க ஏதாச்சும் கார்ட்டூன் வெளியிட்டானுங்களா? இல்ல, இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. இப்போ இன்னொரு கார்ட்டூன் போடுறேன் பாருங்க. அவமானம் இந்தியா அவமானம், அவமானம் இந்தியா அவமானம். இவனுங்க புத்தியே இதுதான். இந்தியால ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடந்ததுன்னா அந்த அசம்பாவிதம் குறித்து மட்டும் இவனுங்க பேசவே மாட்டானுங்க. ஒட்டுமொத்த நாடே இப்படிதான், இவங்களே இப்படிதான் அப்படின்ற மாதிரி பொது புத்தியோட தான் இருப்பானுங்க. இதே மாதிரி இங்க இஸ்லாமிய பயங்கரவாதிகளால எவ்வளவு தாக்குதல் நடந்திருக்கு, இஸ்லாமியர்களே இப்படிதான், இஸ்லாமியர்களே பயங்கரவாதிகள் தான் அப்படின்ற மாதிரி பொது புத்தியோட யாராச்சும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களா சும்மா இருப்பாங்களா? அது எப்படி நீங்க சிறுபான்மையினர் மக்களை இப்படி எல்லாம் பேசலாம், உங்களுடைய மனசு புண்படும்படி நீங்க எப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க இல்லையா? அது மாதிரி தானே இதுவும் பொது புத்தியோட பொதுவா எல்லாருமே இப்படிதான் அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு கேவலமான எண்ணம். ஆனா ஊடகமா இருந்துகிட்டு இவனுங்க அப்படிதான் பண்றானுங்க. இப்போ இன்னொரு கார்ட்டூன் போடுறேன், இதை பாருங்க.
EIA 2020ல ஒரு மசோதாவை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருந்தாரு. அதுக்கு பாருங்களேன், இந்தியாவை அவர் வாயை பொத்தி இருக்கிற மாதிரியும் அதானி அம்பானி இந்தியாவுடைய வளங்களை, கனிம வளங்களை அழிக்கிற மாதிரியும் இந்த கார்ட்டூன்ல போட்டிருக்கானுங்க. ஆனந்த விகடன், ஓகேங்களா? இந்த விகடன் தான் இது மாதிரிலாம் பண்ணிருக்கு. இப்போ இதை பாருங்க, நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் படுத்துட்டு இருக்கிற மாதிரியும், ஆன்லைன் கேமிங்லாம் இருக்கு இல்லையா, இந்த சூதாட்டம் ஆடுவாங்க பாத்தீங்களா, அதுல காசை போட்டு காசை இழந்து நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலைக்கு காரணம் ஆளுநர் RN Ravi அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி, இத மாதிரியான தற்கொலைகளுக்கு நடுவே ஆளுநர் RN Ravi அவர்கள் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி விகடன்ல இப்படி ஒரு கார்ட்டூனை போட்டிருக்கானுங்க. ஆளுநர்ன்ற ஒரு மரியாதை இல்லாம எவ்வளவு கேவலமான கார்ட்டூனை போட்டிருக்கானுங்க பாத்தீங்களா? இதை விட மோசமான ஒரு கார்ட்டூனை காட்டுறேன் பாருங்க. நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் பேசுறாரு. அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே சாக்கடை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, வாயை திறந்தா சாக்கடை அப்படின்ற மாதிரி ஆளுநர் RN Ravi அவர்களை இவ்வளவு கொச்சப்படுத்தி இந்த விகடன்ல கார்ட்டூன் வெளியிட்டு இருக்கானுங்க. இப்ப இதை பாருங்க, கவர்னர்கள் ஜாக்கிரதை. இந்த சவுத் இந்தியால இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கவர்னர்கள் அந்தந்த மாநில அரசுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்லி இப்படி இந்த ஒரு கார்ட்டூனை போட்டிருக்கானுங்க. நாய்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர்னர்கள் ஜாக்கிரதைன்ற மாதிரி கவர்னர் பதவியை எவ்வளவு இழிவுபடுத்தி பேசியிருக்கானுங்க பாருங்க. இப்போ இதை பாருங்க, NDTV மீது ரைடு எல்லாம் நடத்தியிருந்தாங்க இல்லையா, இந்த சைனால இருந்து ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் எல்லாம் வருது, இந்தியாவுடைய ஸ்திரத்தன்மையை ஆட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க ஏகப்பட்ட ஃபண்டுகள் வாங்குறானுங்க. பல உலக நாடுகள் இருந்து காசை வாங்கிட்டு இந்தியால இந்த கலவரம் பண்றது, இந்த அரசாங்கத்தை நடுநடுங்க வைக்கிறது, அரசாங்கத்துக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறதுன்னு தொடர்ந்து பல ஊடகங்கள் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரைடு ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அதுல சிக்கி சின்னாபின்னமானது NDTV தான். அந்த NDTVனுடைய வாயை மூடுற மாதிரி பிரதமர் மோடி அவர்களுடைய கை இருக்கிற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூனை போட்டிருக்கானுங்க. கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இந்த ஒரு கார்ட்டூனை ஆனந்த விகடன்ல போட்டிருக்கானுங்க. இப்ப இத பாருங்க, இதுங்க யாருன்னு தெரியுதுங்களா? இவன் தான் பேரறிவாளன், பேட்டரி பேரறிவாளன். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட இந்த பேட்டரி பேரறிவாளன் விடுதலை ஆனதுக்கு அப்புறமா இவனை பெத்த அவங்க ஆத்தா பாத்தீங்கன்னா அவனுக்கு அந்த சுதந்திர சிறகை கொடுக்குற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூனை வெளியிட்டு இருக்காங்க. இவன் அப்படி என்னத்தை புடுங்கிட்டான்னு சொல்லிட்டு இவனுக்கு இப்படி ஸ்பெஷலா ஒரு கார்ட்டூனை இவனுங்க ரிலீஸ் பண்ணிருக்கானுங்க. இவன் பயங்கரவாதி, முன்னாள் பாரத பிரதமரை கொன்ன அக்யூஸ்டு, இவன் ஒன்னும் எந்த ஒரு தப்பு பண்ணல, குற்றமற்றவன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில வரல, ரொம்ப வருஷமா உள்ள இருக்கான்னு சொல்லிட்டு பிச்சை போட்டிருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில பிச்சை போட்டு இவனை விடுதலை பண்ணிருக்கானுங்க. ஏதோ இவன் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் இல்ல, இவன் எந்த குற்றமும் பண்ணலன்னு சொல்லி ரிலீஸ் ஆன மாதிரி எப்படிலாம் இவனுக்கு ஹீரோ வர்ஷிப் பண்ணிருக்கானுங்க பாத்தீங்களா? ஒரு பயங்கரவாதிக்கு ஹீரோ வர்ஷிப் பண்ணிருக்கானுங்க பாத்தீங்களா? இப்போ இந்த கார்ட்டூனை பாருங்க, இந்த அப்பத்தை சுட்டதும் இவனுங்க தான் போல.
மார்க்ஸ், அம்பேத்கர், ஈவே ராமசாமி இவங்களுடைய சித்தாந்தம் கொள்கை கோட்பாடுகள் இருக்கு இல்லையா, இவங்க 3 பேருடைய அந்த சித்தாந்தம் கொள்கை கோட்பாடுகள் 3 பேருக்குமே சுத்தமா சம்மதமே கிடையாது. ஒருத்தருடைய கொள்கை கோட்பாடுகள் இன்னொருத்தருக்கு சுத்தமா செட் ஆகாது. முக்கியமா ஈவே ராமசாமி அவர்கள் அம்பேத்கரை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு, இந்த கம்யூனிஸ்ட்வாதிகளை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு, அப்படிலாம் இருக்கும் பொழுது அது எப்படிங்க இவங்க 3 பேருமே ஒன்னா இருக்காங்க, இவங்களுடைய 3 பேருடைய சித்தாந்தம் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு ப்ரொபகாண்டா இமேஜை ரெடி பண்ணுவீங்க. ஓ, இதுதான் காமெடியான கலாட்டாவான கார்ட்டூனா? இந்த கார்ட்டூனை தான் நிறைய பெரியாரியவாதிகளும் அம்பேத்கரியவாதிகளும் முக்கியமா இந்த கம்யூனிஸ்ட்வாதிகளும் இந்த கார்ட்டூனை தான் கவர் போட்டோவா வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. சரி, இந்த விகடன்ல வந்து இந்த கார்ட்டூன்லாம் நாம பார்த்தோம். இந்த கார்ட்டூனை வரைஞ்சவன் யாரு? இந்த கார்ட்டூனை வரைஞ்சவன் ஆசிப் கான் அப்படின்ற அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவன் தான். இங்க அவளோட இமேஜை போடுறேன், அவன் மூஞ்சியை கொஞ்சம் பாருங்களேன். போக்சோ வழக்குல உள்ள போயிட்டு வந்தவன் மாதிரி இருக்கான். இவன் தான் இத மாதிரி தரக்குறைவான கொச்சையான கார்ட்டூன்ஸை வெளியிட்டது. இவன் ஆனந்த விகடன்ல மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல பல ஊடகங்கள்ல இவன் கார்ட்டூனிஸ்டா இருக்கான். இந்த பொறுக்கி விகடன், இந்த புறம்போக்கு விகடன், இந்த மாமா விகடன், இந்த புரோக்கர் விகடன், இவன் இத மாதிரியான காரியங்களை இன்னைக்கு நேத்திக்கெல்லாம் கிடையாதுங்க, பல வருஷமா அவன் இதை தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். இந்த விகடன் ஓனர் இருக்கா இல்லையா, அவ ஏதோ தகுடதத்துவம் வேலையை பார்த்து நக்சல் நாய்கள் கிட்ட ஆதாரத்தோட சிக்கி இருக்கான். அந்த ஆதாரத்தை வச்சு விகடன் ஓனரை பிளாக்மெயில் பண்ணி பல நக்சல் பயங்கரவாதிகள் இந்த ஒட்டுமொத்த விகடன் குழுமத்தையும் அவனுங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்களாமா. இதெல்லாம் சொன்னது யாருன்னா பாஜக கல்யாணராமன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரு தான் இதை சொல்லிட்டு வராரு. இது மாதிரி பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு விகடன் ஓனர் என்ன மாதிரியான தகுடதத்துவம் வேலையை பார்த்தான்னு தெரியலையே. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.